Hi views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். அதாவது நம்ம வளர்க்குற வெப்பூர் சேவல் கோழிகளை நம்ம இனப்பெருக்கம் செஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதோட விடைங்கெல்லாம் இருக்கு இல்லையா, சின்ன சின்ன கோழி குஞ்சுங்களாம் இருக்கு இல்லையா, அந்த கோழி குஞ்சுங்கன்னா ஆகுனாக்கா மழை நாளாக இருக்கட்டும், குளிர் நாளாக இருக்கட்டும், இல்லை வெயில் நாளாக இருக்கட்டும், எப்போவுமே அது வந்து ஒரு மாதிரி குன்னிக்கிட்டே இருக்கும். குன்னிக்கிட்டு ரெக்கையெல்லாம் தொங்க விட்டுக்கிட்டு ஒரு மாதிரி அப்படியே சீக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கும். ஆனால் நல்லாவே தீனியெல்லாம் சாப்பிடும். சீக்கு பிடிச்ச மாதிரி ரெக்கை தொங்க விட்டுனே அப்படியே மேயும். அது தாய் கூடவே சுற்றும், அப்படியே இருக்கும். கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அப்படியே இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம வியூவர்ஸ் ஒருத்தர் அதை பார்த்துட்டு நான் நிறைய வீடியோவில் கமெண்ட் போட்டுக்கிறாப்புல, ஆனால் இந்த கோழி குஞ்சு ரெக்கையை தொங்க விட்டுன்னு இருக்கிறதுனால என்ன பிரச்சனை, அது சரி பண்ணுது எப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் அந்த ஒரு ஒரே ஒரு நண்பர் மட்டும் நிறையா கமெண்ட்ஸ் போட்டுக்கிறாப்புல. இது எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு ஒரு பிரச்சனை தான். அதனால் இந்த விஷயத்துக்கு நம்ம ஒரு ஒரு வீடியோ போடலாம், தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, அது இப்போ இந்த கோழி குஞ்சுங்க வந்து நம்ம பொரிச்சு, அதாவது பொரிச்ச அன்னையிலேருந்து ஃபஸ்ட் டே டே ஒன் இருக்கு இல்லையா, அன்னையிலேருந்து குறைஞ்சது அந்த கோழி குஞ்சுங்களுக்கு அந்த தாயுடைய அந்த ஒரு வித விதப்பான கதகதப்பான ஒரு சூடு இருக்கும் இல்லையா, அந்த தாயுடைய சூடு வந்து அந்த கோழி குஞ்சுங்களுக்கு தேவைப்படும். எப்போ அந்த கோழி குஞ்சுகளுக்கு அந்த தாயுடைய சூடு கிடைக்கலையோ அப்போல்லாம் வந்து இந்த கோழி குஞ்சு என்ன பண்ணுன்னா அந்த முடியை விரிச்சுக்கிட்டு ரெக்கையை தொங்க விட்டுக்குன்னு தன்னை தானே வந்து அதோட உடலில் வந்து சூடை வந்து ஏற்படுத்திக்கணும். எப்படி நம்ம அதாவது குளிர் நாளில் மழை நாளெல்லாம் வந்து நம்ம உடம்புல சூடு ஏற்றுறதுக்கு நம்ம பெட்ஷீட் போத்துவோம், இல்லைன்னா நம்மளே வந்து நம்ம கையை வந்து அக்கில் விட்டுக்குவோம், இப்படிலாம் விட்டுக்குவோம் இல்லையா. அது ஏன்னா நம்மளுடைய உடம்பு சூடு வந்து நம்ம உடம்புக்கு தேவைப்படும் போது அதெல்லாம் நம்ம அதே மாதிரி பண்ணுவோம். அதே சேம் சுச்சுவேஷன் தான் இந்த கோழி குஞ்சுங்களை என்ன பண்ணாக்கா அதோட உடம்புக்கு தேவையான சூடை ஏற்படுத்திக்கிறதுக்கோசரம் இந்த ரெக்கையெல்லாம் அப்படி தொங்க விட்டுக்கிட்டு முடியை சிலுத்துக்கிட்டு அப்படியே நிற்கும், குன்னிக்கிட்டு சீக்கு வந்த மாதிரியே நிற்கும். இது வந்து ஒரு ரீசன் வச்சுக்கலாம். அடுத்தது உள்ளுக்குள்ளே சில நேரம் அதுக்கு ஒரு சில பல சீக்கு இருக்குது, சளி இருக்குன்னாக்கா வெளியே தெரியாது, வெளியே தெரியாமல் உள்ளுக்குள்ளேயே இருக்கும், தீனி சாப்பிடும், எல்லாம் பண்ணும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெக்கையை தொங்க விட்டுன்னு அப்படியே நிற்கும், கொஞ்சம் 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 கை கைன்னு சத்தம் போட்டுன்னு அப்படியே நிற்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு சீக்காக இருக்குமா இல்லை வேறு எதுவும் இருக்குமான்னு நம்மளுக்கு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா புதுசாக வளர்க்குறவங்களுக்கு தெரியாது, பழக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். இப்போ பழக்கப்பட்டவங்களுக்கு நம்ம போடுறது இல்லை வீடியோ, புதுசாக தான் போடுறது. அதனால் இப்போ அந்த மாதிரி இருந்தாலும் சரி இந்த மாதிரி இருந்தாலும் சரி, பொரிச்ச கோழி குஞ்சுங்களை சில பேர் என்ன பண்ணுவாங்க, தாயை விட்டு பிரிச்சுருவாங்க, பிரித்து தனியாக விட்டுருவாங்க. சில பேர் வெளியிலேருந்து கோழிங்களை வாங்கி வந்து தனியாக வச்சு வளர்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற கோழிங்களுக்கு அந்த சூடான ஒரு வெப்பம் வந்து தேவைப்படும். அதாவது thirty four degree thirty six degree வந்து அதோடைய அனல் வந்து அதுக்கு தேவைப்படும். அது தேவைப்படும் போது நம்ம என்ன பண்ணால் சில பேர் கூண்டுலேயே வச்சு லைட்டு போட்டு விட்ருவாங்க. லைட்டு இருக்கும்போது அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ரெக்கையை தொங்க விட்டுன்னு இருக்கிற கோழி குஞ்சுங்க சிறப்பாக அந்த மாதிரி செய்யாமல் சூப்பராக இருக்கும், தெளிவாக இருக்கும். ஆனால் இந்த வெளியில் திருச்சல் இருக்கிறது, தாய்க்கோழி இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரி கோழிங்களாம் வந்து இந்த மாதிரி ரெக்கை தொங்க விட்டுக்கிட்டு முடியை சிலுப்பிக்கிட்டு கூடையை கவுத்த மாதிரி அப்படியே நிற்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், அது அதை நீங்கள் வந்து தொட்டு பார்க்கணும். அந்த கோழி குஞ்சு சில கோழி குஞ்சு எடுத்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று சில்லுன்னு இருக்கும், காலில் விரலெல்லாம் தொட்டு பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும். சில கோழிங்க தொட்டு பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கும். இப்போ ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ரீசன் தான், சூடாக இருந்தாலும் சரி ஜில்லுன்னு இருந்தாலும் சரி ஏதோ சின்ன மைல்டாக ஒரு விஷயம் ஏதோ வந்து அட்டாக் ஆகிருக்கு உள்ளுக்குள்ளே அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் தொட்டு பார்த்தாலே வந்து கரெக்டாக தெரியும், ஜில்லுன்னு இருக்கா இல்லை சூடாக இருக்கான்ட்டு. சூடாக இருக்கிற கோழிக்கு பிரச்சனை இல்லைன்னு வச்சிங்கன்னா, ஜில்லுன்னு இருக்கிற கோழிக்கு கோல்டு இருக்குன்னு அர்த்தம். கோல்டு அதாவது சளி சீக்கு அந்த மாதிரி ஏதோ இருக்குன்னு அர்த்தம். சூடாக இருக்குனாக்கா அது பிரச்சனை இல்லை, நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அந்த மாதிரி இருக்கிற கோழிங்களை நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா அந்த அதாவது அந்த கோழி கூண்டு இருக்கு இல்லையா, ஒன்று லைட்டை போட்டு அது உள்ளே வைங்க. வச்சிங்கனாக்கா ஓரளவுக்கு மேக்ஸிமம் ஒரு ஒன்றரை மாதம் விட வரைக்கும் நீங்கள் அந்த கூண்டுல லைட்டை வச்சு வைங்க. தாய்க்கோழி இல்லைனாக்கா, இல்லை தாய்க்கோழியோட இருக்குன்னாக்கா அந்த கோழியை வந்து ஒரு கூண்டில் அடைச்சிட்டிங்கன்னா அந்த தாய் வந்து அந்த கோழி குஞ்சுங்களுக்கு அந்த சூட்டை கொடுத்துட்டே இருக்கும். அந்த ரக்கையிலலாம் போயிட்டு அப்படியே உட்காந்துருக்கும் இல்லையா, அந்த சூடு வந்து அந்த தாய்க்கோழி வந்து அந்த குஞ்சு கோழிக்கு உடம்புல வந்து அதை செலுத்திக்கிட்டே இருக்கும். செலுத்தும் போது அந்த கோழி குஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வரும், விளையாடும், அப்புறமா ரெக்கை உள்ளே போகும், அப்படியே கி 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 நிற்கும். அப்புறமா அந்த சூடு கொஞ்சம் ஏற்றுனதுக்கப்புறம் ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும். சாப்பாடு கூட தேவையில்லை, அந்த எனர்ஜி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போவோம். அப்படி தான் இருக்கும். அப்புறமா வெளியே வந்துடும். வெளியே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் விளையாடும், தீனி சாப்பிடும், அப்புறமா உள்ளே ஓடி போய் பூந்துக்கும். இது ரீசன் ஆனால் இதுதான், தாய் சூடு வந்து இல்லை இல்லையா, ஏதோ ஒரு சில சீக்கு வந்து உள்ளே இருக்குது அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக அதை நோட் பண்ணாலே தெரிஞ்சிடும். இல்லையா சில கோழி குஞ்சு என்ன பண்ணுனாக்கா ஸ்லோவாக போகும், அப்படியே ரோபோ மாதிரி ஸ்லோவாக போவோம், நிற்கும், கிங் கிங்னும். நீங்கள் தீனி போட்டிங்கன்னா ஒரு நாலு கொத்து கொத்தும், அப்புறமா ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்டெப்பு போவோம், அப்படியே நிற்கும். அந்த மாதிரி நிற்குதுன்னா அதுக்கு ஏதோ வந்து சீக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? இல்லை சுறுசுறுப்பாக இருக்குது, சில நேரம் மட்டும் இப்படி நக்க நிற்குனாக்கா அது வந்து ஒரு நார்மல் தான், கோழி குஞ்சுங்க இயல்பாக இருக்கிற விஷயம் தான். ஆனால் இந்த ஸ்லோவாக போகுது, நிற்கிது, ஒரு மாதிரி தண்ணியாக வெளியே போகுது, அதாவது மோஷன் போகுது, இல்லை ஒரு மாதிரி தண்ணியும் ஒரு மாதிரி க காப்பி கலர் கலந்த மாதிரி மோஷன் போகுது, இல்லை பச்சை மிஷின் போகுது, இல்லை கருப்பாக ஒரு மாதிரி சாக்கடை மாதிரி போகுது அப்படின்னாக்கா ஏதோ உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் போட்ட சாப்பாடு வந்து செட் ஆகலை, அதாவது ஃபுட் பாய்சனு, நீங்கள் போட்ட சாப்பாடு வந்து அது உடம்பு வந்து ஏற்றுக்கல, இல்லைனா உள்ளுக்குள்ளே ஏதோ விஷயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் வந்து அதை நீங்கள் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். இதை இந்த சில விஷயங்கள் எல்லாமே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே வந்து அதாவது கால் சில்லு சில்லுன்னு இருக்கா சூடாக இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த இந்த மோஷன் போகிறது வந்து தண்ணியாக போதா, இல்லை கட்டியாக போதா, இல்லை வந்து கலராக போதா, இல்லை கருப்பாக போதா, போகும்போது நாற்றம் அடிக்குதா, இதெல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணாலே ஏதோ சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு அப்போவே தென்படும். ஓகேவா? ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற கோழி குஞ்சுக்கு என்ன சீக்கு இருக்குன்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியாது பார்க்காம. ஓகேவா? அப்போது சரி ரைட்டு ஓகே, எது இருந்தாலும் நீங்கள் பொரிச்ச கோழி குஞ்சுங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வைக்கக்கூடிய அந்த சாப்பாடு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சளை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதிகமாக ஓரளவுக்கு யூஸ் பண்ணி அந்த கோழி குஞ்சுகளுக்கு வைங்க. வச்சிங்கன்னா அது ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டதும் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும், கொஞ்சம் சுறுசுறுப்பாக நல்லாயிருக்கும், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஓகே, மஞ்சள் இது நம்ம வந்து கை வைத்தியம் அந்த மாதிரி. இல்லையா நம்ம பொரிச்ச கோழி குஞ்சுகளுக்கு நாட்டு வெல்லம் இருக்கு இல்லையா, நாட்டு வெல்லம், அந்த நாட்டு வெல்லத்தை தண்ணியில் கரைச்சி அதுக்கு வைக்கணும். வச்சிங்கனாக்கா அந்த கோழிங்க சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருக்கும், சூப்பராக சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கும். இது ஒன்று. ரெண்டாவது, அதாவது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயம் இருக்கு இல்லையா, வெந்தயத்தை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியும் வெந்தயமும் சேர்த்து நீங்கள் அந்த கோழிங்களுக்கு வச்சிங்கனாக்கா அது தேவைப்பட்டால் தண்ணி குடிக்கும். தண்ணியை குடிச்சிருச்சு இல்லை அதுக்கு எதுவும் பசி இருக்குன்னா வெந்தயம் சாப்பிட முடிஞ்சால் வெந்தயம் சாப்பிடும். தண்ணியில் ஊற வச்ச வெந்தயத்தை நீங்கள் வச்சிங்கன்னா செரிமானத்துக்கு ஈஸியாக இருக்கும். உள்ளே போணுச்சுன்னா வயிற்று பிரச்சனை எதுவும் இருந்ததுன்னா அந்த வெந்தயம் போயிட்டு அதை வந்து சரி பண்ணும். ஓகேவா? அதனால தான் வெந்தயம் வைக்க சொல்கிறது. சில கோழிங்க வந்து வெந்தயம் முழுங்க முடியலனாக்கா அந்த வெந்தயத்தை ஒரு ஊறினதுக்கு அப்புறமா ஒன்று நீங்களே ஏதாச்சும் ஒரு இடுக்கி வச்சு இடித்து அந்த பொடியை மட்டும் பொடியும் அந்த அதாவது தண்ணியில் கலந்து போடுங்க. தண்ணியும் குடிக்கும், அந்த வெந்தயத்தையும் சாப்பிடும். இல்லையானா அப்படியே முழுசாக போடுங்க, அப்படியே சாப்பிடும். எப்படி இருக்கோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுங்க. இந்த ரெண்டு மூணு ஆயிடுச்சா.
இல்லைன்னா இதெல்லாமே நான் பண்ணிட்டேனே வேறு ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னாக்கா மெடிக்கலில் போயிட்டு டெராமைசின் வாங்கிக்கிங்க. டெராமைசின் மாத்திரை விற்கும், மஞ்சள் கலரில் இருக்கும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பாதியாக உடச்சி அதில் ஒரு பாதியாக உடச்சி கால் பாகத்தை எடுத்துக்கிட்டு அதை நல்லா இடித்து தண்ணியில் கலந்துங்க. தண்ணியில் கலந்து வச்சு விட்ருங்க. அதாவது நீங்கள் ஒரு காலையிலே வைக்காதீங்க. கோழி குஞ்சுங்க திறந்து, அதாவது ஒரு ஆறு மணிக்கு நீங்கள் எந்திரிக்கிறீங்கனாக்கா அது எட்டு ஒம்பது மணிக்கு அப்புறமா கியாமியா கியாமியான்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. கத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஒரு டெராமைசின் பவுட்ரை, டெராமைசின் பவுடராகவும் விற்கிது, மாத்திரையாகவும் விற்கிது. அது நீங்கள் மாத்திரையாக வாங்கினாலும் சரி பவுடரை வாங்கினாலும் சரி தண்ணியில் கலந்து அந்த டெராமைசின் பவுடரை நீங்கள் வந்து அந்த கோழி குஞ்சுல வச்சுட்டிங்கனாக்கா கரெக்டாக நீங்கள் வைக்கவும் அந்த கோழி குஞ்சு குடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதை குடித்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்புறம் வரும் ரிலீஃப் ஆகி ஃப்ரெஷ் ஆகிடும். அது ஏதாவது சின்ன சீக்கு இருக்குது ஏதாச்சும் இருந்தால் சரியாயிடும், புரியுதுங்களா? மற்றபடி நீங்கள் ஓவராக டென்ஷன் எடுத்து ஐயோ ஏதோ ஆயிடுச்சு அது மாதிரி டென்ஷன்லாம் எதுவும் அடிக்க வேண்டாம். சிம்பிளான விஷயம் தான். ஏன்னா கோழி குஞ்சுங்கனாலே வந்து இயல்பாக சில்லுன்னு காற்று வந்துச்சுன்னா உடனே கூடையை போட்டுக்கும், அப்படியே ரெக்கையை தொங்க விட்டுக்கும். சூடு அதிகமாகிடுச்சுனாக்கா உடனே ரெக்கையை தொங்க விட்டுக்கும், அந்த அதோடைய அனலை வெளிப்படுத்துறதுக்கோசரம். அதாவது நிறைய விஷயங்கள் வந்து அதில் இருக்குது. சின்ன ரவுண்டு ஒரு நூற்றி நூறு கிராம் கூட வராத கோழி குஞ்சுக்குள்ளார நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறமா அதை புரிஞ்சு தேவையான ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் எக்ஸ்பீரியன்ஸ் வரும். இதெல்லாம் நம்ம நிறைய பண்ணி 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 டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்துட்டு நம்மளுடைய அனுபவம் தான் உங்களுக்கு சொல்கிறது. அப்போ டெராமிசின் பவுடர் வச்சுட்டிங்கனாலே ஓரளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்க அந்த கோழி குஞ்சுங்களுக்கு ரிலீஃப் வந்துடும், ரிலாக்ஸாக வந்துடும். மேபி குளிர் நாள் மழை நாள் இருந்துச்சுன்னா அந்த கோழி குஞ்சுங்களை அவ்வளோ சீக்கிரமாக வெளியில் விடாதீங்க, உள்ளுக்குள்ளேயே வைங்க. கொஞ்சம் அனலாக காற்றோட்டம் வெளிக்காற்று இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சிங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக ஆகிடும், புரியுதுங்களா? அது குளிர் நாள் மழை நாள் முடிஞ்சதுக்கப்புறமா இல்லை வெயில் வந்துருச்சு லைட்டாக இருக்குன்னா அந்த நேரம் நீங்கள் திறந்து விட்டிங்கன்னா நல்லா ஆக்டிவாக சுறுசுறுப்பாக அப்படியே போயிட்டு மண்ணெல்லாம் சீச்சு கேமியா கேமியான்னு கத்தி உள்ள இருக்கிற மண்ணில் இருக்கிற அந்த புழுவெல்லாம் நோண்டி சாப்பிட்டு ஸ்ட்ரென்த்தாக சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ இந்த மாதிரி இருக்கிற கோழி குஞ்சுகளுக்கு நீங்கள் டெராமிஷனும் போட்டிங்க. இப்போ சாப்பாடு தீனி என்ன வைக்கலாம் அப்படின்னாக்கா சின்ன கோழி குஞ்சுங்க வந்து சாப்பிட முடியாது, சாப்பிட்டுச்சுன்னா செரிமானம் ஆகாது, அதனால் வந்து அப்படியே ஸ்டக் ஆகிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக அதாவது ஹெல்த்தியாக ஒரு நல்ல ஃபுட்டு வைக்கணும், அந்த கோழி குஞ்சுங்களை நல்லா வளர்க்கணும், நல்ல சுறுசுறுப்பாக ஆக்டிவாக நல்ல ஒரு போ என்ன சொல்கிறது போன் கெப்பாசிட்டியாக வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா, அப்படி தான் நினைப்போம் எல்லாருமே, யாரும் தப்பாக நினைக்க மாட்டோம். அப்படி தான் நினச்சிங்கனாக்கா என்ன பண்ணுங்கள், சோளம் இருக்கு இல்லையா, சோளம் சோளத்தை வந்து ஊற வைங்க. அதாவது உங்கள் காஞ்ச சோளமாக இருந்தாலும் சரி பச்சை சோளமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும். இல்லையா காஞ்ச சோளமாக இருந்தால் காஞ்ச சோளத்தை எடுத்து ஊற வைங்க. நைட்டு ஊற வச்சிங்கன்னா சோளம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஊறாது, கொஞ்சம் டைம் எடுக்கும், மேபி ஒரு நாள் கூட ஆகலாம். ஊறினதுக்கு அப்புறமா அந்த சோளத்தை என்ன பண்ணுங்கள், அப்படியே மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு அடி அடிச்சிங்கன்னா சோளம்லாம் அப்படியே பஞ்சு பஞ்சு, அதாவது உடஞ்ச நெய், அதாவது நொய் இருக்கு இல்லையா, நொய் அரிசிலேருந்து வரும் இல்லையா, அந்த மாதிரி நொய் மாதிரி உடஞ்சி பவுடர் பவுடர் ஆகிடும். அந்த நொய்யை வந்து போடுங்க. அதாவது சோளத்துலேருந்து எடுக்க உடச்சி எடுத்தப்பட்ட நொய்யை வந்து ஊற வச்சு போடுங்க. ஊற வச்சு போட்டிங்கன்னா அந்த கோழி சாப்பிட்டு ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். ஒன்று. அதே மாதிரி கோதுமை இருக்கு இல்லையா, மெடிக்க இது கடையில் விற்கும் கோதுமை ரவைன்னு சொல்லிட்டு, அது ஆல்ரெடி உடச்சே இருக்கும், அதை வாங்கிக்கிங்க. அதை வாங்கி லைட்டாக தண்ணியில் முக்கி, அதாவது க முக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருங்க. வச்சதுக்கு அப்புறமா அந்த நொய்யை எடுத்து, அதாவது கோதுமையிலேருந்து உடச்சி எடுத்த நொய்யை எடுத்து அந்த கோழி குஞ்சுகளுக்கு தூவி அப்படி தூவி விட்டாலே வந்து அழகாக பொறுக்குவாங்க. இது வந்து ஹெல்த்தியான வந்து ஃபுட்டு, ஓகேவா? ஏன்னா நம்ம நார்மலாக என்ன வைப்போம், ஃபஸ்ட்டு உடச்ச அரிசியில் வந்து அந்த நொய் இருக்கு இல்லையா, அதை தான் வைப்போம். அதை அப்படியே அள்ளி போடுவோம். அதை அப்படியே அள்ளி போடுறதை விட தண்ணியில் ஊற வச்சு லைட்டாக போட்டிங்கன்னா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிடும்போது சீக்கிரமாகவும் செரிக்கும், கோழி குஞ்சுங்களுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். அதனால தான் வந்து தண்ணியில் ஊற வச்சு போட சொல்கிறது. இதுதான் வந்து ஹெல்த்தி ஃபுட்டு. இது எத்தனை நாளைக்கு நீங்கள் பண்ணணும்னாக்கா மேக்ஸிமம் ஒரு ஒரு மூணு மாதம் வரைக்கும் இதே, அதாவது சின்ன சின்ன நோய் அப்புறமா அப்புறமா அப்படியே சைஸ் மாற்றி நீங்கள் இதே மாதிரி கரெக்டாக வச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்ககிட்ட இருக்கிற கோழி குஞ்சுங்க நல்லா கொஞ்சம் ஊட்டமாக புஷ்டியாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நம்ம சாப்பிட்ற கருப்பு கொண்ட கடலை இருக்கு இல்லையா, கருப்பு கொண்ட கடலை இதே மாதிரி தான் ஊற வச்சிருங்க. முதல் நாளைக்கு ஊற வச்சு கடலை வந்து ஊறிட்டோம் சீக்கிரமாக ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கப்புறமா மறுநாளைக்கு நீங்கள் அதை எடுத்து அப்படியே தோலோட அப்படியே எடுத்து மிக்சியில் போட்டு, இல்லைன்னா ஏதாவது அம்மி குத்துற மாதிரி எதுவும் இருந்ததுனாக்கா இடிக்கல இருந்தாக்கா போட்டு ஒரு நாலு குத்து குத்திங்கன்னா அப்படியே பஞ்சு பஞ்சாக உடச்சிக்கும். அதை அள்ளி போட்டு பாருங்கள். அப்புறமா அந்த கோழி குஞ்சுங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு நீங்கள் வச்சு பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு அந்த கோழி குஞ்சுங்களுடைய வளர்ச்சி, அதோடைய ஆக்டிவிட்டி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், ஆஹா அண்ணன் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, தெளிவான விஷயம், நல்ல விஷயமா இருக்குது, இது நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எப்போவுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. புரியுதுங்களா? என்னுடைய வீடியோ பார்க்குறீங்களோ இல்லையா, நான் சொல்கிற விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய லைஃப் லாங் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். புரியுதுங்களா? அதனால் நம்ம சொல்கிற விஷயத்தை நீங்கள் கரெக்டாக செஞ்சாலே உங்களுடைய கோழி குஞ்சுங்க ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கும் சரி, நோய் சீக்கு இல்லாமல் வர்றதுக்கும் சரி, டெராமிசின் வந்து எப்போவுமே வச்சுக்கோங்க, எப்போவுமே வச்சுக்கோங்க. அதே மாதிரி விம்ரால் டானிக்கு வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் ஒரு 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 கிளாஸ் தண்ணியில் ஒரு அரை மூடி மிக்ஸ் பண்ணி அதுங்களுக்கு குடிக்க வச்சிருக்கு. வச்சாலே வந்து சீக்கு வராமல் இருக்கும், இந்த ரக்கை தொங்க விட்டுக்கிட்டு இருக்கிற விஷயமும் இல்லாமல் இருக்கும், வளர்ச்சியும் சூப்பராக இருக்கும், நல்ல புஷ்டியாகவும் நல்லபடியாக இருக்கும். ஓகே கைஸ், அதனால் நம்ம சொல்கிற விஷயத்த கரெக்டாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதோடைய பலன் எதிர்பார்க்கலாம். அப்புறமா நீங்கள் கமெண்டில் போடுவீங்க. ஏன்னா நம்ம போகிற நிறைய விஷயங்களை நிறையா பேர் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போடுற விஷயம் சரி தெளிவாக இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பர்சனலையும் சரி கமெண்ட்ஸ்லையும் சரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம போகிற வீடியோவை பார்த்து பார்த்து நிறைய பேர் நம்மக்கிட்ட பர்சனல் பேசி பர்சனல் அவங்களுக்கும் சம சில விஷயங்கள் நம்மகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயங்கள் போயிட்டுலாம் இருக்குது. அதனால் நம்ம சொல்கிற விஷயம் எதுவுமே வந்து தெளிவாக தான் சொல்லுவோம், டைமாக தான் எடுக்கும். ரெண்டு நிமிஷம் ஷார்ட்டாக சொல்லுங்கள், ஒரு நிமிஷம் ஷார்ட்டாக சொல்லுங்கலாம் கிடையாது. தேவைப்பட்டால் உங்களுடைய பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ நான் போகிற வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இதே மாதிரி நிறையா டிப்ஸ் போட்டு வரேன். பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.